உண்மைக்கு நினைச்சாலே சத்தியமா கடுப்பா. வேற ஒரு பஸ்ல போகணும்னு சொல்லி பார்த்தோன் இருக்கேன்டா. ஒழுங்கான சீட்ல இருந்து போனா தான் போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
வந்தோடனே ஏலாது.
சொன்னா நண்டு கறி வந்து இருக்குது. யாழ்ப்பாண உணவுகள்லாம் நம்ம இங்க இருக்குது. அண்ணன் நாளைக்கு வேலை என்ன, nallur கோயிலுக்கும் போகணும். வணக்கம் ரோவல், எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு கொழும்புல இருந்து விடை வர போறோம். அதாவது அலசி அண்ணியாக்களை விட்டு நாங்கள் விடை வர போறோம். என்ன ஓ மண்ண என்ன செய்யறது
டேய் வலிக்கிறியாடா?
சொன்னாங்க நின்றுட்டு போ நின்றுட்டு போன்னு சொல்லி.
வலிக்கிறான். இந்த வீடியோ நீங்க நாளைக்கு தொடர்ச்சியா பாப்பீங்க. இன்னைக்கு வலிக்கிட மாட்டான்.
இல்ல, எனக்கு நாளைக்கு போயே ஆகணும். திருகோணமலைக்கு போகணும். வேண்டாம், ஒரு மாதம் ஆகட்டும் கடைக்கு போய், திருகோணமலை கடைக்கு போய் ஒரு மாதம் ஆகட்டும் கிட்டத்தட்ட கடைக்கு போயே ஆகணும்.
பில்லுகள் பார்க்கணும்.
அங்கே கணக்கு வேலைகள் இருக்குது. அப்போ அங்கே போய் அந்த பில்லுகள் எல்லாம் கிளியர் பண்ணி போட்டு தான் திருப்பி யாழ்ப்பாணம் போகணும். கணக்கு வேலையோட தான் ஓடி திரும்பி ஒன்று இருக்கும். என்றாலும் இந்த ஃபன் நடை கிடையாது என்ன.
கிடையாது வேணும்.
மலைநாடுக்கு போயிட்டு வாங்க.
மல்ல ஐயோ, இனி வந்தான்னு படிச்சு போடுவேன். வந்தா உடம்பு இப்போ படிக்கணும் எல்லாம் கிடக்குது. பழைய மாதிரி வந்துட்டேன் கிட்டத்தட்ட.
இல்ல இல்ல, அது வேலை பழுவண்டா அப்படிதான்.
இல்லை, இனி வரவே வந்தா படிச்சு போடுவேன், சுவரா படிச்சு போடுவேன். ஓகேங்க, யாரான்னு சொல்லி புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க.
ஓ வணக்கம்.
ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்றுலாம் நாங்கள் தங்கியிருந்த நாங்கள். என்ன இடம் அண்ணா இந்த இடம்?
இது வந்து மரைன் டிரைவுக்கு பக்கத்துல அப்பார்ட்மெண்ட்ஸ் தான். இப்போ நீங்க கொழும்பு வர நேரம் தங்கலாம், சீப்பா தங்கலாம்.
தங்க குடி.
ரூம்ஸ் எடுக்கிறத விட இது 3 ரூம் இருந்தெல்லாம் ரூம்ஸ் எடுக்கிறத விட அப்பார்ட்மெண்ட்ல ஆகும்.
ஆ
தொடர்பு உலகம்
நம்மளா ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்தீங்கன்னு சொன்னா இல்லை ஒரு 5 6 7 8 பேர் தங்கலாம் என்ன?
10 பேர் தங்கலாம். படிவா 10 பேர் வடிவா தங்கலாம்.
விலையும் பெருசா இல்லை என்ன? இப்போ நாங்கள் இன்றைக்கு தங்கினது போல வேறு நினைக்கிறீங்க?
பெருசா
வேற அது என்ன? ஓகே, எங்க சந்திப்போம் என்ன போக போக என்ன நடக்குன்னு சொல்லி எப்படியும் பின்னிரம் தான் வலிக்கிடுவேன். இந்த வேனுக்கு இருந்துட்டு நல்ல நித்திரை வருது. இரவு இரவு நித்திரை இல்லாததுல இப்ப நித்திரை வருது.
இரவாயே நித்திரையே இல்லை.
நித்திரை இல்லை நான் உங்களோட வந்து சுத்தி பார்த்து. சரி, நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட ராசாத்தில ஏறிட்டோம். எங்க போறோன்றது எனக்கு தெரியல. பின்னேரம் என்ன கொண்டு போய் பெற்றால இறக்கி விட்டா காணும். என்ன அழைச்சிட்டு என்ன?
பின்னேரம் போறீங்களா? என்ன நீங்க எங்களை விட்டுட்டு போறீங்களே, எனக்கு கவலையா இருக்கு.
ஓ வலிக்கிறோம் என்ன? ஆ சரியான ஹவல் என்ன உங்களுக்கு?
ஓ பவி, இல்ல இல்ல, ஒரு காலம் அப்படி நான் யோசிக்க மாட்டேன்.
எப்ப போனு யோசிச்சு இருப்பீங்க. ஆ
நாங்க வந்தாரே வாழ வைக்கும் பூமியில பிறந்தார்கள் அப்படிதான் கவலையே பட மாட்டோம்.
அப்படியா? அப்ப எங்க பிறந்த நீங்க?
கவலைன்னா அப்படி போற நினைச்சு கவலைப்படுற மாதிரியே வந்த நினைச்சு கவலைப்பட மாட்டோம் மாதிரி.
ஆ ஆ நாங்க ரெண்டாயிரம் பண்ணா தானே இருக்கும் என்ன, அப்படித்தானே?
உண்மைதான்.
சரி, என்ன சந்திப்போம் நாங்கள்.
நான் கவலையாகட்டா சந்தோஷமாகட்டா?
போய்க்கு அழுது விடுங்க டாக்கண்ட என்ன?
நீ கண்ணீர் கண்ணீர் வந்தது பாசத்துக்கு தான் வரும், சும்மா வராது.
கண்ணீர். ஆ ஆ சரி, ஓகே ஓகே.
அப்ப பாசம் இல்லை உங்கள்ட்ட.
பாசம் இல்ல. எங்க என்ன வந்திருக்கிறோம்?
இங்க யாழ் ஈட் ஹவுஸ்
யாழிக் ஹவுஸுக்கு என்னது வந்தது அதை சொல்லுங்க.
யாழுக்கு சாப்பிட
பஸ் ஏற போறேன். இப்போ உனக்கு
ஆ
வந்திருக்கோம்.
நீ பஸ் ஏற போறியா? உனக்கு சாப்பாடு எல்லாம் வந்து விருந்தெல்லாம் வந்து
ஆ சாப்பாடு வந்து வழி அனுப்ப போய் நம்ம பார்க்கல என்ன?
அண்ணன் நாளைக்கு வேலை என்ன, nallur கோயிலுக்கும் போகணும். யாழ் ஈட் ஹவுஸ்ன்னு சொல்லி இங்க வெள்ளவத்தையில இருக்குது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஹோட்டல் ஒன்று வருது. அந்த ஹோட்டல் தான் நாங்கள் சாப்பிட போறோம். யாழ் ஈட் ஹவுஸ்ன்னு சொல்லி இந்த ஹோட்டல் தான் பாருங்க. jaffna, அதாவது யாழ்ப்பாண உணவுகள்லாம் நம்ம இங்க இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா நண்டு கறி வந்து இருக்குது.
அவன் ரெண்டு நண்டு தான் சொன்னாங்க. உனக்கு நண்டு இல்லை, கனவா நீ
எனக்கு கனவா, இந்தியாவில் கனவா கறி வந்து இருக்குது. யாருக்கு இறால்?
இவருக்கு
உங்களுக்கு இறால், நீங்க இறால் தான் விரும்பி சாப்பிடுவீங்க போல. இந்த இதெல்லாம் பார்க்கக்கூடாது. இங்கே எப்படி எல்லாம் தோண்டி தோண்டி போடக்கூடாது. என்ன என்ன இவ்வளோ நீங்கள் தான் சாப்பிட போறீங்க, அதால இப்படி கொட்டினீங்களாலே சரி. முட்டைக்குன்னு சொல்லியிருந்தேன் நான் ஆம்லேட்டுக்கு. சரி, நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ யாழ் உணவகத்தில் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். சாப்பாடு நல்லா இருந்தது. அதாவது அவ்வளாண்டு உரைப்பும் இல்லை, அவ்வளாண்டு கேப்பும் இல்லை, கணக்காக இருந்துச்சு என்ன. அதாவது வெள்ளைக்காரரும் சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருந்ததுன்னு சொல்ல வேணும். சரி, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பெற்றாயில வந்து இறங்கிட்டோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்றதால இன்றைக்கு பெற்றா அவ்வளோ வந்து ஆக்டிவாக இருக்காது. என்ன போனே சொன்னோம்.
வெறிச்சோடி போயிருக்கா?
ஓ, வெறிச்சோடி போய் இருக்குது.
வாங்க பார்ப்போம்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை ராசாத்தி எங்கே கொண்டு வந்து விட்டுட்டு நாங்கள் இதில் பெற்றாவை சுற்றி போவோம்னு வந்து நிற்கிறோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்றதை மறந்தாச்சு. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நான் திருவண்ணாமலைக்கு போகணும். எப்படியும் மத்தியானம் போகிறேன்னு இருந்தேன். நான் மத்தியானம் போனால் அலுப்பு, ரெண்டாவது அங்கங்கே ரெண்டு ரெண்டு போவோம்.
நிக்க போறான்,
இரவுக்கு வலிக்கிட போறேன், நிற்க மாட்டேன், இரவு வலிக்கிடுவேன்.
நிக்க போறான். சரி வா.
எத்தனை மணிக்கு? எனக்கு நாளைக்கு விடிய 6 மணிக்கு திருவண்ணாமலை ரெண்டா சரி, அவ்வளோ தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் தாமரை கோபுரம் தெரியுது. 4ஆம் குறுக்கு தெரு. இதில் ஒவ்வொரு குறுக்கு தெருக்கள் இருக்குது. 4ஆம் குறுக்கு தெரு, 3ஆம் குறுக்கு தெரு, 2ஆம் குறுக்கு தெரு, அப்படி ஒவ்வொரு குறுக்கு தெரு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் சீன வீதி. வேற சீன வீதி. இப்படி நாங்கள் தொடர்ச்சியாக போவோம். ஆனால் சாப்பாடு கடைகள் எல்லாமே திறந்து இருக்குது. என்னோட சாப்பாடு கடைக்கு எல்லாருமே என்னென்றாலும் லீவ் வந்தாலும் போவினம். சரியோ. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ரம்புட்டான் இருக்குது, மங்கோஸ் தான் இருக்குது, நெல்லிக்காய் இருக்குது, வேறங்க நெல்லிக்காய் எல்லாமே இருக்குது. ஆனால் இன்றைக்கு அவ்வளோ உண்டு ஆக்களை காணையில். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல சிவத்த பள்ளி இருக்குது. வேறங்க சிவத்த பள்ளி. கொழும்பு வந்தாலே குறிப்பாக இந்த பள்ளியை காணக்கூடிய மாதிரி இருக்கு. நல்ல அழகாக இருக்கும் பாருங்க. இந்த பள்ளியை பாருங்க, எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. மேலே மணிக்கூடு இருக்குது வேற இந்த இடத்துல. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன் வாசல். இந்த வாசல் வழியாக நாங்கள் உள்ளுக்க போக முடியாது. இல்லை பாருங்க, gate number 3 for visitor and tourist only. அதாவது வேற கேட்டால போகணுமா நாங்கள் உள்ளுக்க போகிறோம்னு சொன்னால் நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு உண்மைக்குமே. நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கொழும்புல இருந்தேன். இன்றைக்கு நித்திரை கொண்டு கொண்டு அப்படியே திருவண்ணாமலைக்கு வந்தாச்சு. இப்போ கடையில் நாங்கள் நின்று கொண்டு இருக்கிறோம். யார் முன் மேலே நிற்கிறது?
மேல நம்மளே மாமா
கொடியனா? இப்போ நாங்கள் என்னன்னு சொன்னா திருவண்ணாமலை வந்த உண்மைக்குமே கடும் அனுபவம் தான் சொல்லியாக வேண்டும். அப்படி
பஸ்ல நொந்து போய் வந்திருக்கிறாள். வந்தோடனே ஏழாது இந்த முதலாவது சொன்ன வார்த்தை தான் எனக்கு ஏழா பஸ்ல வந்துட்டு
பின் சீட்ல போ 5 பேர் நிக்கிறாங்க நெருக்கி கொண்டு. இல்ல சோல்டர் அகலம் தானே, சோல்டர் அகலம் பண்றதால என்னால ஒன்றுமே செய்யலாம் போயிட்டுது.
அப்படி ஃபுல்லா நெருக்கப்பட்டு கஷ்டப்பட்டு வந்தவளே.
இப்படியே இப்படியே இப்படிதான்
அப்ப இப்ப யாழ்ப்பாணம் போற நேரம் என்னத்துல போறீங்க? இப்ப
பஸ்ல போகணும், முன்னுக்கு போய் சீட் பிடிக்க போகணும்.
முன்னுக்கு போயிட்டு போறீங்க நேரம் இல்லாட்டி புக் பண்ணுங்க. இப்ப புக் பண்ணி விட்டாச்சு.
ஓ சொன்னா நடனம் ஆடிக்கொண்டிருக்கணும் பாருங்கோ. நண்பன் நண்பன் என்ன நடந்தது? இல்ல சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, வெக்கப்படா சொல்லுங்க, என்ன நடந்தது?
சும்மா இருக்க ப்ரோ. எனக்கு தெரியா, எனக்கு தெரியா, எனக்கு தெரியா.
இல்ல விஷயத்த சொல்லுங்க. இல்ல சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
சும்மா இருங்க ப்ரோ.
அவர்கிட்ட கேளுங்க, பின்னுக்கு பரவாயில்ல.
இல்ல விளக்கம் இல்ல, இந்த கொஞ்சம் வெளிச்சமா கிடக்கு.
எனக்கு தெரியாது, விடுங்க.
இல்ல இல்ல சொல்லுங்க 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 சொல்லுங்க. என்ன?
என்ன விளக்கம்டா, இது அந்த பெரேரா அண்டு, அதாவது அந்த ஊர்வலம் மாதிரி போவாங்க, அந்த சிங்களாகல்ற ஈவெண்ட்ல ஒரு ஒரு இது டான்ஸ் ஆடி போவாங்க.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி இது ஒரு வகையான ஒரு ஈவெண்ட் சரியா.
இவன்
இதை வந்து அவங்க அவங்களோட ட்ரெஸ்ஸுகள் ஏதோ கொடுப்பாங்களாம். அதை வச்சு இவங்க நார்மலா ரேண்டமா ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு போயிட்டு ஈவெண்ட் மாதிரி செய்வாங்களாம். இவங்களுக்கான ஒரு ட்ரெஸ் இருக்காம், அதுக்கான பெச்சஸோட அந்த ட்ரெஸ் கொடுப்பாங்களாம். அதே இவங்க நார்மலா வந்து ஒரு ஈவெண்ட் மாதிரி செய்வாங்க போல. இப்படி ஒரு ரேண்டமா ஒரு இடத்த போயிட்டு இந்த மாதிரி ஈவெண்ட் மாதிரி செய்வாங்க.
ஓகே, அவ்வளவுதான். இப்ப நாங்க பாத்தீங்கன்னு சொன்னா திருகோணமலை கடை ஃப்ரண்ட் ஆஃபீஸுக்கு முன்னால இருந்து கொண்டிருக்கோம். வேற நடந்தோண்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட உடுப்பு எல்லாமே அந்த ஸ்டிக்கர்லாம் அடிக்க கொடுத்தாச்சு. இந்த
இதெல்லாம் அடிக்கிட்டோம்.
அடிச்சு ஒட்டி போகிற அடுத்த மணிக்கூடுகள் கண்ணாடிகள் இருக்குது, அந்த விலையும் இருக்குது.
எல்லாம் ஒட்டு தான் இருக்கு எல்லாம்.
அதுக்கப்புறம் என்னடாப்பா?
அதுக்கப்புறம் இன்னைக்கு 4 மணிக்கு ஒரு ஆள் போகிற பிளான்ல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு, அதுதான் கொஞ்சம் கேன்சல் ஆகிட்டு நாளைக்கு காலையில மாறி இருக்கு. பார்ப்போங்க அது என்ன மாதிரி போகுதுன்னு பார்ப்போம்.
இல்லை, நாளைக்கு 6 மணிக்கு விடிஞ்ச உடனே வலிக்கிட்டு ஓடி விடுவேன். என்ன நாளைக்கு கோயிலுக்கு போகணும், கோயில் இருக்குது நாளைக்கு, நல்ல ஒரு ஒருமுக திருவிழா இருக்குது. அப்போ இவ்வளோ காலம் 20 நாள் ஆயிட்டு nallur துவங்கி இது வரைக்கும் போகல. நாளைக்கு அதற்கா போகணும். ஆகையால் நாளைக்கு nallur கோயிலுக்கு போகிற ஒரு ஐடியாவில் தான் வலிக்கிறேன். நாளைக்கு எப்படியும் இங்கேருந்து வாகனம் 6 மணிக்கு வலிக்கிட்டாலும் அங்கே போய் சேர ஒரு 1 மணி 2 மணி ஆகும். என்ன வலிக்கிட்டு போ, கணக்காக வலிக்கிட்டு போகலாம் என்ன. ஆனால் களைச்சி விழுந்து போய் தான் போவேன் என்ன.
டயர்ட் ஃபுல் ஓட்டமாக இருக்கு.
ம் ம்
வேண்டா நைட் இங்கே வந்தது திருப்பி காலையில் போகிறது ஃபுல் ஓட்டம் தான்,
அடே கிட்டத்தட்ட ஒரு 7 நாளாக ஓட்டமாக தானே இருக்கேன்டா.
ஓட்டம் தான். இது கொழும்பு இருந்து வந்தது ஏனே.
நேற்று கொழம்புல.
ஓ, கொழும்பு இருந்து இங்கே வந்து இங்க இருந்து யாழ்ப்பாணம் போய் ஃபுல் ஓட்டம் தான் நாளைக்கு.
ம் என்ன செய்கிறதாடாப்பா, அப்படித்தான்.
வேலை பிஸ்னஸ் மேனா, யூடியூபர்ல இருந்து பிஸ்னஸ் மேன் ஆனா ஓட்டம் தானே ப்ரோ.
வேலை வேலை காட்டிக்கொள்றேன்னு ஒரு வேலையும் செய்கிறேன்டா.
ஆனா பிஸியான ஆள் மாதிரி காட்டி கொண்டிருக்கீங்க, அந்த பிஸ்னஸ் முதலாளி மாதிரி காட்டி கொண்டிருக்கீங்க.
அப்படியா? கை நோதுடா பஞ்சல பக்கம் பா வேலி. சரி ஓகே, இப்போ சொல்லு.
பிஸ்னஸ் முதலாளி ஆள் மாதிரி இப்ப பிஸி இல்லாட்டியும் பிஸி தான்ன்ற மாதிரி காட்டி கொண்டிருக்கீங்க அப்படியே.
உண்மைக்கும் எல்லாம் சொல்லிட்டு தானே இருக்கிறேன்டா. அன்றைக்கு அப்பா வரக்க போனது, அதுக்கப்புறம் கடைக்கு பர்ச்சேசிங் போனது. இல்லை முதல் பர்ச்சேசிங் போனது, இப்போ திருப்பி யாழ்ப்பாணம் வந்து திருப்பி அடுத்த நாள் அப்பா இப்போ இந்த கொழும்பில் போய் கொழும்பில் 2 நாள் பொடியும் கூட இருந்தது.
ம் அப்பா விட போறது.
அப்படியே கொழும்புலேருந்து திருவண்ணாமலைக்கு இங்கே வந்தது. இப்போ இந்த திருவண்ணாமலையிலேருந்து நாளைக்கு திருப்பி புறப்பட வேணும்.
அவ்வளோதான்.
எனக்கு கிழமை கிழமை இங்கே வந்து பார்க்கணும்னு சொன்னால் இங்கே காணையில் உடுப்பு போல கணக்க.
நீங்க முதலாளி மேர் கடைக்கு வந்து பார்த்தா தானே தெரியுமே.
நாங்கள் முதலாளியோ?
நீங்க முதலாளி தானே, இப்ப யூடியூபர்ல இருந்து முதலாளி ஆயிட்டீங்கண்ணே.
சரி. அப்படியா? என்னென்னு சொன்னால் இங்கே கூடுதலாக கேஷுவல் உடுப்பு தான் கூட விரும்பி வாங்குறாங்களே என்ன.
ம்
ரெண்டையும் உடுப்புகள் எப்பயா இருந்துட்டு போகும். கடை திறந்த புதுசில் ரெண்டையும் உடுப்புகள் போனது. இப்போ இந்த கேஷுவல் உடுப்புண்டா கூலர் வச்ச டிஷர்ட் அந்த மாதிரி தான் வாங்குறாங்க.
ம் கேஷுவல் வேரிங் தான் கூட விரும்புகிறாங்க இங்கே சைட்.
ம் மற்றது என்ன ஒரு விஷயம் வந்து நான் ஆன்லைன் துவங்க போகிறோம். என்ன ஆன்லைனுக்கு நாங்கள் ஃபோன் வாங்கி வந்தாச்சு.
ஆன்லைன் தொடங்க போகிறோம்.
ஃபோனை காட்டுறேன்.
ஃபோன் வாங்கிட்டு வந்துட்டோம்.
இந்த ஃபோன் வாங்கி கொண்டு வந்தாச்சு. இனி ஆன்லைன் நாங்கள் துவங்க போகிறோம்.
எல்லாம் இனி ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
இப்போ என்னண்டா சௌரங்கள் இவற்ற பிறந்த நாளாம் நாளன்றைக்கு என்ன? நாளைக்கு நாளைக்கு 20ஆம் தேதி.
நாளைக்கு
நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறந்த நாளாம். அப்போ இன்றைக்கு நான் திருவண்ணாமலை வந்து நான் தானே வெளிக்கிட போகிறேன் இன்றைக்கு. என்று நாங்கள் வேலை இருக்குது யாழ்ப்பாணத்தில். அவர்
சரியான மன வருத்தம் இருக்கு. வலிக்கிறதுன்னு நினைச்சா நாளைக்கு ஒரு நாள் நின்றுட்டு போக சொல்கிறேன், நிற்கானு இல்லை. சரியான கவலையா இருக்கு எனக்கு.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஎஃப்சிக்கு கூட்டி வந்தவர் எங்கட அனசன் என்ன?
கேஎஃப்சிக்கு வந்திருக்கோம் இப்போ. ஆனால் இருந்தாலும் நீங்கள் போகிறது கவலை தானே எனக்கு. சரியான இருக்கு, கவலையா இருக்கு. வந்துட்டு ஒரு நாள் கூட நிற்கல.
என்ன வகையில் கஷ்டங்கள் தான். இப்போ என்ன சொன்னா என்னத்துக்காண்டி முக்கியமாக யாழ்ப்பாணம் போனால் தான் இந்த உடம்பை குறைக்கலாம் மச்சான். அதுக்காண்டி தான் மெயினாக போகிறேன்.
இதைத்தான் போன வீடியோலையும் சொல்றீங்க, இந்த வீடியோலையும் சொல்றீங்க. இப்போ நம்ம ஆர்டர் பண்ண சாமான் வந்தது பாருங்க.
ஆஃபரில் போனோம் 2990 ரூபா.
நல்ல சாமான், 4 பர்கர், சிக்கன், 1.5 லிட்டர் சோடாலாம் தந்திருக்காங்க.
நல்ல ஆஃபர் போக தான் கூட்டின்னு வந்திருக்கிறேன். என்ன
அது ஆஃபரில் வாங்கிட்டேன் நேரம். உங்கள் நீங்கள் எல்லாம் பொடி பில்டர்ஸ் ஆக்கள் கணக்கு சாப்பிடுவீங்க. அப்போ இது எல்லாம் வாங்கிட்டு வந்தால் தான் உண்டு. சரி, அப்போ சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுவோம். என்ன பாய்.
பாய்.
நண்பன் இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வலிக்கிட்டு தேர் இந்த பிக்மி போட்டு தேராள். என்ன போப்புறீங்க இப்போ?
போயிட்டு வரேன்டா, போயிட்டு வரேன். சந்திப்போம்.
போயிட்டு வாரீங்க.
என்ன
சரி, சந்திப்போம். 2 மணிக்கு பஸ் என்ன?
2 மணி பஸ், 2 கிழமைக்கு ஒருக்கா நீங்க கடைக்கு வருவேன்.
ஆ சரி, சந்தோஷமா.
ஒவ்வொரு ஞாயிறு வந்துட்டு போவேன். ஓகே, சந்திப்போம். பாய் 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 பாய்டா பாய்.
சரி, சந்திப்போம். பாய் பாய்.
இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நார்மல் பஸ் எல்லாம் போக போறேன். அந்த வகையில பார்த்தீங்கன்னு சொன்னா நார்மல் பஸ்ஸுக்கு நார்மலா எல்லாருமே சீட் புக் பண்ணி வச்சிருப்பீங்க. இங்க பெரிய தூரம் போறது தானே, அதுதான் யோசிக்கணும். நான் ஒன்றுமே புக்கிங்கும் பண்ணல, ஒன்றுமே செய்யவும் இல்லை. அப்படியே நார்மலாக தான் போறேன். பாப்போம் மாதிரி போவோம். அப்படித்தான் அன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா சரியான கஷ்டப்பட்டுட்டேன். அதாவது கொழும்புலேருந்து திருவண்ணாமலை வர்றதுக்கு. இன்றைக்கு என்ன மாதிரி யாழ்ப்பாணம் போய் சேரணும் எனக்கு ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஓகேங்க, போய்க்கு என்ன நடக்கும் அது எல்லாமே உங்களுக்கு காணொலி மூலம் நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியோ? இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. இல்லை யாழ்ப்பாணம் பஸ்ஸில் போகணும். இப்போ தான் கொஞ்சத்துக்கு மேலே, அதாவது வந்து இறங்கியே, அதாவது யாழ்ப்பாணம், அதாவது திருவண்ணாமலை முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் அந்த பஸ் போய் கொண்டிருந்தது. ஆனால் அதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் நிரம்பி இருந்தவ. ஆகையால் வேற ஒரு பஸ்ஸில் போகணும்னு சொல்லி பார்த்தோன்னு இருக்கேன்டா. ஒழுங்கான சீட்டில் இருந்து போனால் தான் போகக்கூடிய மாதிரி இருக்கும், இல்லாட்டி கஷ்டமாக போயிடும். எங்கே பஸ் ஸ்டாண்டு தெரியல. எங்க இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிடிபி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் இங்கால ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பார்ப்போம் எதில் வாய்க்குதோ அதில் போகலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது யாழ்ப்பாணம் போகிற பஸ். எத்தனை மணிக்கு போகும்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். இதில் பின்னுக்கு நிற்கிற பஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 10:30க்கு போகுமாம், வவுனியாவில் போகிற பஸ். ஆகையால் அந்த பஸ்லேயே நாங்கள் ஏறி போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தண்ணி பொத்தல் வாங்கியாச்சு. இனி போய் பஸ்ஸில் ஏறி போட்டு அப்படியே வீட்டை போகிறது தான். இன்றைக்கு நல்ல காலத்துக்கு ஒரு புக்கிங்கும் ஒன்றுமே இல்லை. அண்ணாமலை ஏறி போகலாம், நல்ல சீட்டாக பார்த்து இருப்போம் மாதிரி. என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா சீட்டுமே ஃப்ரீயாக தான் இருக்குது. 10:30க்கு இந்த பஸ் போகுமாம். அந்த வேற எப்படி உண்டு புக்குன்னு எழுதி இருக்கிறாங்க. அந்த எது புக்குன்னு இருக்கோ அது எல்லாமே எழுதிருக்கேன். புக்குன்னு இல்லை புக்குன்னு எழுதிருக்கு வேறங்க. புக்குன்னு எழுதிருக்கு எல்லாமே புக் பண்ணியிருக்க சீட். இது எல்லாமே நம்மள யாரும் போகக்கூடிய சீட். இது ரெண்டாவது நல்ல கண்ணாடி பக்கமாக பார்த்துருக்க. அப்புறம் இந்த பக்கத்தில் இந்த இதில் இருப்போம் கணக்கு. ஓகே, நாங்கள் அப்படியே சந்தி வேணாம், வீடியோ எடிட் பண்ணி போடத்தானே வேணும். அப்போ வேலைகளை பார்ப்போம் கொஞ்சம். என்ன கணக்கு வேலையில் இருக்கவங்க கொஞ்சம் காலம் அப்படி இருந்துட்டு நீ வேலையை பார்க்கணும். சரியோ? முதலாவது வேலை உடம்பு குறைக்கும். பார்த்தீங்களா, சும்மா கதைச்சு கொண்டு நடந்து வரதே கலைக்குதுன்றா யோசிச்சு பாருங்க எந்த நிலைமையில என் உடம்பு இப்போ இருக்குன்னு சொல்லி. ஒரு காலத்தில் எப்படி இருந்தேன் நானே. பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ் ஸ்டார்ட் பண்ணி முன்னுக்கு கூட போறார். இந்த பாருங்க, இதில் போய் தான் இப்போ தண்ணி வாங்கியிருந்தேன் இந்த இடத்துல. இதுல வந்து பிரயாணிகள் இறங்கி கொண்டு இருக்கணும் பாருங்க இந்த இடத்துல.
நான் வந்து நண்பன் வந்து போறது தானே யாழ்ப்பாணத்துக்கு.
ம்
அப்போ ஆளை கொஞ்சம் சென்ட் ஆஃப் பண்ணிடுவோம். ஆளை இதெல்லாம் அனுப்பிவிட்டு நான் ஆட்டோவில் இருந்தாலும் மனசு கேட்கல.
ம்
நீ 2:30க்கு தானே பஸ் போகிற. அப்போ சரி இருந்து நின்று கதைச்சி கொண்டு பம்பளை அனுப்பி வைப்போம். தனியாக இருப்பியே, உண்மையா நீ தனியாக இருப்பியே என்று நான் வந்தேன்.
நீ விட்டுட்ட பாத்தியா? இவர் உண்மை கதை என்ன சொல்லுங்க.
நான்
அப்ப பேங்குக்கு வந்தவன் காசு கூட அப்படியே சரியான்னு சொல்லி விட வந்தார் இருக்கா.
இந்த வெயிலுக்குள்ள நான் காசு போட வாரல்ல, நான் பின்னேறம் தான் பாரு. நான் இனி இவன் இந்த டைம்ல சும்மா தனியா இருப்பானே, மாச்சல் அலுப்பா இருக்கும் தான் வந்தேன். நான் கதை கொடுத்து கொண்டு இருப்போம், ஆளுக்கு அலுப்பு இல்லாம வந்து.
அப்படியோ வந்து நீ தண்ணி போதில் வாங்கிட்டு வந்திருக்கலாம் வரைக்கல.
தண்ணி போத்தல் இருக்குல்ல, எடுத்தது ஒன்றும் இல்லை, தந்த நல்லா வாங்கி.
இல்லை ஒன்றும் நீ வாங்கி தெரியல, போய் சொல்லாத.
அப்ப இது என்ன அடிப்போம்
அது நான் வாங்கினதே முடிஞ்சுது தண்ணி. என்ன வடியா கடையா பேரடா சரியே? ஆ
கடையை வடிவா பாங்க. உன்னை தான் இப்போ விடுறதுக்கு மனசு இல்லாம இருக்கு, என்ன செய்யறேன்னு தெரியுது இல்லை.
ஆ
சரி கவனமா போயிட்டு வா. நீ எதுவும் பிரச்சனைடா ஒரு கோல் அடி, டக்குன்னு வாரன்.
போயிட்டு வா.
சரியா?
செகண்ட் ஏறி வாரியோ? என்னத்துல வருவேன்?
டக்குன்னு வர. நம்மளோட புல்லட் இருக்கு, நம்மளோட புல்லட் அந்த வாசல்ல இருக்கு, வடிவா பாரு.
எங்க நிக்க புல்லட்?
அந்த அன்னைக்கு புல்லட் சராருன்னு எடுத்தது பராருன்னு வருவேன் நான்.
ஆ சராண்டு பராண்டு வருவேன் என்ன?
பராருன்னு வருவேன். எது உண்டா ஒரு கோல் அடிச்சா போதுமா?
சரி ஓகே, காருக்கு அப்புறம் ஓட்டு வா, ஓடி வா.
கவனமா போயிட்டு வா.
ம் உண்மைக்கு நினைச்சாலே சத்தியமா கடுப்பாகுங்கோ. ஏன் இப்படி செய்கிறாங்களோ தெரியல. என்னோட சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாளைக்கு முதல் அதாவது பார்சல் போட்டது. இங்க இருக்கிற டிரான்ஸ்போர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தா கொண்டு வாரேன் கொண்டு வாரேன்ட்டு கடைசி மட்டும் கொண்டு வரல. ஆனால் அந்த பார்சல் பார்த்தீங்கன்னு சொன்னா உடுப்பு பார்சல் nallur திருவிழா முன்னிட்டு தான் இறக்கினது. அதாவது nallur திருவிழாவுக்கு ஏற்ற மாதிரி உடுப்பெல்லாம் இறக்கிறது. கடைசி மட்டும் கொண்டு வரல. நாளை பார்த்தீங்கன்னு சொன்னா nallur தேர். என்ன செய்கிறது, என்னத்துக்கு இப்படி பண்றாங்களோ தெரியல. ஃபோன் எடுத்து சொன்னாலாவது நாங்களாவது போய் எடுத்துட்டு போமே. நாங்கள் எடுக்கிற அளவுக்கு இல்லைன்னு சொன்னா நாங்கள் இப்போ டிரான்ஸ்போர்ட் எடுத்து சொன்னா எங்கள்கிட்ட கொண்டு வந்து தர வேணும். அது ஃபோனாக எடுத்து இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னு சொன்னால் சரி பார்சல் வந்துட்டுதுன்னு சொல்லியாவது தெரியும். ஒன்றுமே இல்லை, நாங்கள் எடுத்துக்கிட்டா தான் சொல்கிறாங்க. பாப்போம் இன்றைக்கு போய் நேரில் காய்ப்போம் தான் இருக்கிறேன். முதல்ல முறைக்கு அப்படி ஒரு பிள்ளை நடந்திருக்கும். எனக்கு பார்சல் அதாவது nallur தான் இறக்கினது. ஆமாம், நாளை தீர வச்சு இன்றைக்கு என்ன நான் பில் போடுறது. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோ எல்லாம் போக வேண்டி இருக்குது. பைக்கில் போனால் அந்த பார்சல் ஏற்றி கொண்டு வரையில அது நீ இவங்களை பார்த்துட்டு இருந்தால் கொண்டு வர மாட்டாங்க. நேற்றும் தான் ஏற்றி விடணும்னு சொன்னவங்க கொண்டு வரல. நேற்றம் இந்த அப்பா கூட்டி விட்டு போனது அப்படியே இருக்குது. நான் பார்த்து பார்த்து மெல்ல மெல்ல கூட்ட விடும். எனக்கும் இந்த நான் சொன்னேன் தானே டயட் இருக்குது, டயட் ஜிம் சம்மந்தப்பட்ட இது இருக்குது, இது என்ன ஜிம் இருக்குது, டயட் இருக்குது, அப்படி கணக்கு விஷயங்கள் செய்ய இருக்குது. எல்லாமே உங்களுக்கு காணொலி மூலம் போடுவேன். முதலாவது எந்த விஷயத்தை பார்ப்போம், பிஸ்னஸை.